உங்களில் எத்தனை பேர் மன நிம்மதியை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? அந்த நிம்மதி என்பதே உண்மையில் கிடையாது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? நாம் ஒவ்வொருவரும் தேடிக்கொண்டிருக்கும் அந்த மன நிம்மதி ஒரே நொடியில் எளிதாக கிடைத்தால் எப்படி இருக்கும்? இந்த கதை அதற்கான வழியை சொல்லும். தெரிந்து கொள்ள தயாராயிருக்கிறீர்களா? வாங்க, இந்த அதிசய கதைக்குள் போகலாம். ஒரு நாள் அந்த நாட்டு அரசன் எத்தனையோ வேலைகளின் அழுத்தம், போர்கள், நிர்வாக சிக்கல்கள் என எல்லாவற்றிலிருந்தும் தப்பிக்க நினைத்தான். அமைதி, உண்மையான அமைதியை தேடி யாருக்கும் தெரியாமல் தனியாக நகர்வலம் போய்க் கொண்டிருந்தார். கர்வம் நிறைந்த அந்த மன்னன் எப்போதாவதுதான் தன் கிரீடத்தை கழற்றிவிட்டு ஒரு தனி மனிதனாக நடந்திருக்கிறான். அந்த தனிமையின் அமைதி அவருக்கு மிகவும் தேவைப்பட்டது. அப்படி அவர் அமைதியை ரசித்துக் கொண்டிருக்கையில்தான் சற்றும் எதிர்பாராமல் ஒரு இருண்ட மூலையிலிருந்து ஒரு பிச்சைக்காரன் அவரிடம் வந்து பிச்சை கேட்கிறான். அரசனின் நிம்மதி சட்டென்று கலைகிறது. ஏற்கனவே மன அழுத்தத்தில் இருந்த அரசன் எரிச்சலாகி, நானே அமைதிக்காக தனியாக வந்திருக்கிறேன், என் அமைதியை கெடுக்காமல் இங்கிருந்து போ என்று கத்தினார். அப்போது அந்த பிச்சைக்காரன் பலமாகச் சிரித்தான். அந்த சிரிப்பு அரசனின் செவிகளில் ஒரு வெடிச்சத்தம் போல ஒலித்தது. அவன் அமைதியாக ஆனால் அழுத்தமாக சொன்னான், அரசே, மற்றவர்கள் வந்து உங்களிடம் பேசினால் அல்லது பிச்சை கேட்டால் உங்கள் மன அமைதி கெட்டுவிடும் என்று நீங்கள் நினைத்தால் அதற்கு பெயர் அமைதியே கிடையாது. அது ஒரு மாயை. நீங்கள் நாடாளும் மன்னனாக இருக்கலாம், ஆனால் உங்கள் மன அமைதியை கூட உங்களால் பாதுகாக்க முடியவில்லை என்றால் நீங்கள் இன்னும் பலவீனமானவர்தான். வந்திருப்பது சாதாரண ஆள் இல்லை என்பது மன்னனுக்கு புரிந்தது. இவர் நிச்சயம் ஏதோ ஒரு ஞானிதான். இவருடைய வார்த்தைகளில் இருக்கும் ஆழம் அரசனின் கர்வத்தை உடைக்க ஆரம்பித்தது. உடனே மன்னிப்பு கேட்டுவிட்டு, ஐயனே, என் பேச்சை பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று பணிவாகச் சொன்னார். உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள், நான் தருகிறேன் என்று வாக்கு கொடுத்தார். ஆனால் அந்த துறவி மறுபடியும் சிரித்தார். அந்த சிரிப்பு இப்போது ஏளனமாக ஒலித்தது. அரசே, உங்களால் முடியாத விஷயத்தை எல்லாம் தருகிறேன் என்று வாக்கு கொடுக்காதீர்கள் என்று எச்சரித்தார். என்னால் முடியாத செல்வமா? தன்னுடைய கஜானாவை பற்றிய கர்வம் அரசனுக்கு மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்தது. ஐயனே, உங்களால் முடியாததை என் கஜானா நிச்சயம் கொடுக்கும் என்று சவால் விட்டார். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று மட்டும் சொல்லுங்கள் என பிடிவாதமாக கேட்டார். துறவி அமைதியாக தன்னுடைய சின்ன பிச்சை பாத்திரத்தை காட்டினார். இந்த சின்ன பாத்திரம் நிறைய பொற்காசுகள் வேண்டும், இது நிரம்பி வழிந்தால் போதும் என்று கேட்டார். அடடா, இவ்வளவுதானா என்று நினைத்த மன்னன் தன்னை சிறுமைப்படுத்துவது போல் தோன்றின போதும் அதற்கு சம்மதித்தார். என்னுடைய மானத்தை காப்பாற்றவே இவ்வளவு குறைவாக கேட்டுவிட்டார் என்று நினைத்த மன்னன் உடனே துறவியை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். அரண்மனையின் நடுமண்டபத்தில் சோதனை ஆரம்பித்தது. ஒரு தாம்பாளம் நிறைய பொற்காசுகள் வந்தன. அரசனின் உத்தரவுப்படி பணியாட்கள் அந்த பாத்திரத்தில் காசுகளை கொட்டினார்கள்.
ஆனால் அதிசயம், காசுகள் விழுந்த தடமே தெரியவில்லை. மன்னனுக்கு இது கௌரவ பிரச்சனையாக மாறியது. கஜானாவை திறங்கள், மூட்டை மூட்டையாக பொற்காசுகளை கொண்டு வந்து கொட்டுங்கள் என்று கத்தினார். ஒரு மூட்டை, இரண்டு மூட்டை என தங்கம் தீர்ந்ததை தவிர அந்த பிச்சை பாத்திரம் நிரம்பவில்லை. ஒரு சக்கரவர்த்தியின் செல்வமே அந்த சின்ன பாத்திரத்திற்குள் கரைந்து போய்க் கொண்டிருந்தது. மன்னனின் கர்வமெல்லாம் காற்றில் கரைந்தது. உடல் வேர்த்தது, கைகள் நடுங்கின. தன்னுடைய மிகப்பெரிய செல்வத்தின் ஒரு சிறு பகுதியை கூட நிரப்ப முடியவில்லையே என்று தலை குனிந்து நின்றார். தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு அந்த துறவியிடம் கையெடுத்து கும்பிட்டு கேட்டார், ஐயனே, இது என்ன மந்திர பாத்திரமா? என்னுடைய சாம்ராஜ்யமே காலியானாலும் இது நிரம்பாதா என்று கேட்டார். துறவி அமைதியாக அந்த பாத்திரத்தை கையில் எடுத்தார். மன்னனின் அருகில் வந்து சொன்னார், மன்னா, இது சாதாரண பாத்திரமில்லை. உன்னால் மட்டுமல்ல, ஸ்வர்க்கத்தின் குபேரனே தன் கஜானாவை கொண்டு வந்தாலும் இந்த பாத்திரம் நிரம்பாது. காரணம், இது பேராசையோடு வாழ்ந்து எவ்வளவு கிடைத்தாலும் போதும் என்ற திருப்தியே இல்லாமல் இறந்து போன ஒரு மனிதனின் மண்டை ஓட்டால் செய்யப்பட்ட பிச்சை பாத்திரம். உயிரோடு இருக்கும்போது மட்டுமல்ல, இறந்த பிறகு கூட எதனாலும் நிரப்ப முடியாத மனோபாத்திரம் அது. அதற்கு பெயர்தான் பேராசை. திருப்தி என்பது வெளியில் இருக்கும் பொற்காசுகளில் இல்லை, அது நமக்குள்ளே இருக்கிறது. அந்த அரசன் தோற்றது பணத்தினால் அல்ல, பேராசையினால். உங்கள் வாழ்க்கையிலும் திருப்தி எனும் கதவு திறக்க உங்களுக்குள் இருக்கும் அந்த மண்டையோட்டு பாத்திரத்தை முதலில் நிரப்புங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.